Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அளவியல் 2D mensuration தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து அளவியலுடைய இன்ட்ரொடக்ஷன் வீடியோ. இந்த அளவியல் அப்படிங்கிற டாபிக் வந்து நான் வந்து 5 டேஸில் வந்து உங்களுக்கு முடிச்சு கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நம்மளோட வீடியோ வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க என்னென்ன தலைப்புகள் இருக்குன்னு பார்ப்போம். மொத்தம் வந்து இதில் 12 தலைப்புகள் இருக்குது. ஒரு நாளைக்கு நீங்கள் 2 தலைப்புகள் வந்து நீங்கள் பார்த்து முடித்தாலும் மொத்தம் வந்து 5 டேஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். வாங்க எப்படி வந்து என்னென்ன தலைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சதுரம் தொடர்பானவை, செவ்வகம் தொடர்பானவை. ஓகேங்களா? சதுரம், செவ்வகம் இருக்குது, வட்டம் இருக்குது, அரைவட்டம் இருக்குது, கால்வட்டம் இருக்குது, முக்கோணம் இருக்குது, இணைகரம் இருக்குது, சாய் சதுரம் இருக்குது, சரிவகம் இருக்குது, நாற்கரம் இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் வந்து 10 ஷேப்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? இதான் வந்து நம்ம 10 ஷேப் தான் நம்ம முக்கியமானது. இதை வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 ஷேப் வந்து பார்த்துக்கோங்க. 11, 12 அப்படிங்கிறது இந்த பாதை தொடர்பானவை, கூட்டு வடிவம். ஓகேங்களா? இதை வந்து நம்ம சைட் பை சைடில் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் சம்மோட பார்த்துடலாம். ஓகேங்களா? இதை வந்து நம்ம 5 டேஸில் முடிச்சிடலாம். இதனுடைய ஃபார்முலாஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you friends.